வணக்கம் நண்பர்களே, இது நம்ம சேனல் Pachai Ulagam. என்னடா இவன் தொடர்ந்து வெறும் காய்கறியை பற்றியே போட்டுன்னு இருக்கான், போர் அடிக்க வைக்கிறான்டா அவன் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். பட் எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது நண்பர்களே. ஏன் அப்படின்னு கேட்குறீங்க, தெரியுது. நல்லா சாப்பிடுவோம் நண்பர்களே, நான் பயங்கரமாக சாப்பிடுவேன்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் ஒரு யோசனை வந்துச்சு, என்னடா இது நமக்கு இது சீப்பாக கிடைக்குது, நம்ம முன்னோர்கள்லாம் எப்படி இதை சாப்பிட்ருப்பாங்க அப்படின்ட்டு ஒரு க்யூரியாசிட்டி தான் இதுக்கெல்லாம் காரணம். ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம வந்து மலாட்டை பற்றி போட்டோம், அதாவது நிலக்கடலை. மலாட்டெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப நாளாகவே தெரியும் நண்பர்களே. ஏன்னா நம்ம ஏரியாவில் அதை மணிலா மலாட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்டா அப்படின்ட்டு அப்பயே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் ஸ்கூல் டேஸ்லேயே. ரெண்டாவது வீடியோ வந்து செம்ம ஷாக் எனக்கெல்லாம். மிளகா, மிளகாவுக்கும் வீரத்துக்கும் கனெக்ஷன் வச்சுருப்பாங்க. காரம் நல்லா போட்டு சாப்பிட்டா தான் பயங்கரமாக வீரமாக இருப்போம். இது உண்மை இல்லை நண்பர்களே. ஒரு சில படம்லாம் பார்ப்பேன், தெலுங்கு படம், அவன் வெறும் மிளகாத்தூளை போட்டு சாப்பிடுவாப்புல. அப்புறம் தான் தெரிஞ்சுது மிளகாவுக்கும் காரத்துக்கும் வீரத்துக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு. மூணாவது வீடியோ என்ன பார்த்தோம் அப்படின்னா தக்காளி. தக்காளிலாம் எனக்கு பயங்கர ஷாக்கு நண்பர்களே. என் மொத்த ஸ்கூல் லைஃப்பும் வெறும் தக்காளி சோறு தான். தக்காளி சோறு, தக்காளி சோறு, தக்காளி சோறு. காலையில் ஏஞ்சம்மா தக்காளியை புழிஞ்சம்மா சோற்றுல விட்டம்மா கலக்கி கொடுத்தம்மான்னு இருப்பாங்க எங்கள் அம்மா. ரொம்ப சிம்பிளான வேலை.
நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்.
தலைவன் அவனும் வெளியிலேருந்து வந்திருக்கான் நண்பர்களே. அதை தான் மூணாவது வீடியோவை போட்டிருந்தேன். அடுத்து என்ன போடுறதுனே தெரியாமல் சுற்றிட்டு இருந்தேன் நண்பர்களே. நானும் என் ஃப்ரெண்டும் வெளியே போயிருந்தோம். அப்போ வந்து அவன் சொன்னான், நண்பா ஒரு லேஸ் பாக்கெட்டு வாங்கிட்டு வா அப்படின்னா. சரி நானும், அவன் எப்பயுமே க்ரீன் லேஸ் தான் விரும்பி சாப்பிடுவாப்புல. சரி நானும் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா அதில் ரா மெட்டீரியலாக உருளைக்கிழங்கு சேர்த்துருந்தாங்க. பார்த்தேன், நெக்ஸ்ட் வீடியோ இதை பற்றி போட்டுடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்து சர்ச் பண்ணி பார்த்தா ஷாக்கு நண்பர்களே, உருளைக்கிழங்கும் வெளியூர் ஆள் தான். உருளைக்கிழங்கை பற்றி ஃபுல் டீட்டெயில்டாக அவர் எங்கேருந்து வந்தாப்புல, ஜி எங்கெங்கெல்லாம் போனாப்புல, ஜி எங்கெங்கே அதிகமாக விளையிறாப்புலன்ட்டு ஃபுல்லாக பார்த்துருவோம் அந்த வீடியோவில். வாங்க வீடியோவில் போகலாம். பூர்வீகம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தென் அமெரிக்கா நாடு தான் எல்லாத்துக்குமே வந்து வீடாக இருந்திருக்கு போல். ஸோ இவரும் வந்து தென் அமெரிக்க நாட்டில் இருக்கிற பெரு மற்றும் பொலிவியா, பொலிவியா நாட்டில் இருக்கிற குறிப்பாக சொல்லப்போனால் ஆன்டிஸ் மலைப்பகுதி. ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இன்கான்னு சொல்லிட்டு ஒரு பழங்குடி மக்கள் அங்கே இருக்காங்க. அவங்க இதை ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பயிரிட்டதாக வந்து தகவல் இருக்குது. இதை வந்து ஸ்பானிஷ் மற்றும் போர்த்துகீசியர்கள் தான் வந்து ஐரோப்பா ஃபுல்லாக கொண்டு போகிறாங்க. அது எப்படி இந்தியாவில் வந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். அதே போர்த்துகீசியர்கள் தான் நண்பர்களே. போகிற போக்கில் எல்லாத்தையும் அள்ளின்னு வந்து இந்தியாவில் போட்டு போயிருக்கிறாங்க.
பரவாயில்ல, நல்ல பொருளாக தான் இருக்குது, அதனால் நம்ம அதை எடுத்துக்கிட்டோம். ஆனால் ஸ்டார்டிங்கில் இதை வந்து ஒரு நார்மல் செடியாக தான் பார்க்குறாங்க நண்பர்களே. அது வந்து அதிகமாக யாருமே யூஸ் பண்ணல. ஒரு ஒரு நூற்றாண்டு வரைக்குமே யாருமே அதிக அதிகமாக யூஸ் பண்ணல. அப்புறம் பின்னால் வந்த ஆங்கிலேயர்கள் தான் வந்து இதை இந்தியாவில் வந்து அதிகமாக பரப்புகிறாங்க. குறிப்பாக சொல்ல போனால் வாரன் ஹெஸ்டிங்ஸ் சொல்லிட்டு ஒரு ஆளுநர் இருக்கிறாரு. அவர் தான் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் இந்தியா ஃபுல்லாக பயிரிட ஊக்குவிச்சிருக்காரு. இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் நண்பர்களே, என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தலைவன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்பேஸுக்கு போன முதல் காய்கறி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் நாசா விஞ்ஞானிகள் இதை வந்து விண்வெளியிலேயே பயிரிட்டு சாதனை பண்ணியிருக்காங்க நண்பர்களே. உற்பத்தி அப்படின்னு பார்க்க போனால் வழக்கம் போல் சைனா தான், ரெண்டாவது இடத்துல இந்தியா. இந்திய அளவில் பார்க்க போனோம் அப்படின்னா மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேசம், அதை தொடர்ந்து பீகார். நம்மள நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும், உருளைக்கிழங்கு அப்போ நல்லதா கெட்டதா? சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே வந்து உருளைக்கிழங்கு சாப்பிடாதீங்க, குண்டாயிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான். ஆனால் அதை எந்த ஃபார்மில் சாப்பிட்றோன்றதை பொறுத்து இருக்குது. உருளைக்கிழங்கை அவிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவே நீங்கள் எண்ணெயில் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுதான் உடம்புக்கு ரொம்ப கெட்டது. ஸோ எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு அவிச்சு சாப்பிட பாருங்கள். இதில் vitamin C, vitamin B six மற்றும் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. அவ்வளோதான் நண்பர்களே, கண்டென்ட் முடிஞ்சிச்சு. ஸோ இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். எனக்கே புதுசாக தான் இருந்துச்சு. மேலும் உங்களுக்கு இந்த மாதிரி நிறையா வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.